மாவை அரசியல் குழுவின் தலைவர் சிவஞானம் தலைவர், தமிழரசு கட்சி மத்திய குழு தீர்மானம். புலிகள் பாதுகாத்த எமது பெருமளவு நிலங்களை வனலாக அபகரித்துள்ளது, உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். ரவிகரன். அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி வவுனியாவில் கையெழுத்து போராட்டம். யோசப் ஸ்டாலின் உள்ளிட்ட ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் வடக்கு ஆளுநருடன் சந்திப்பு. பலரை தூண்டியே தேசிய மக்கள் சக்தி பெருவெற்றி பெற்றது, சிவாஜிலிங்கம் தெரிவிப்பு. இலங்கையில் கடந்த 3 மாதங்களில் 28 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள். மஹிந்தவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியிடம் தீவிர விசாரணை, யோஷிதவுக்கு அழைப்பு. தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் நிறுத்தம் செய்து கொண்டது ஏன்? மனம் திறக்கும் ரணில் விக்ரமசிங்க. அரியநேத்திரன் உள்ளிட்ட 10 பேருக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பம். திட்டமிட்ட குற்ற செயல்களை தடுக்க விசேட குழு. கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த இந்தோனேஷிய கப்பல்.
தொடர்வது விரிவான செய்திகள். தமிழரசு கட்சியின் அரசியல் குழு தலைவராக மாவை சேனாதிராஜாவும் எஞ்சிய காலங்களுக்கு பதில் தலைவராக CVK சிவஞானமும் செயற்படுவார்கள் என தமிழரசு கட்சியின் மத்திய குழு தீர்மானித்துள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார்.
தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியா 2ஆம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இன்று இடம்பெற்றது. இதன்போது கட்சியின் தலைமை தொடர்பான விடயம் வாத பிரதிவாதங்களுக்கு உட்படுத்தப்பட்டு அது தொடர்பான தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்தார்.
திரு மாவை சேனாதிராஜா இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அரசியல் குழு தலைவராக தொடர்வார் என்றும், கட்சியினுடைய தலைமை பதவி சம்பந்தமாக இடைப்பட்ட காலம், அதாவது எஞ்சிய காலத்துக்கு அடுத்த மாநாடு வரைக்குமான காலத்தை தான் எங்களுடைய யாப்பு எஞ்சிய காலம் என்று சொல்லுகிறது. அந்த எஞ்சிய காலத்துக்கு தற்போது சிரேஷ்ட உபதலைவராக கடமையாற்றுகிற திரு CVK Sivagnanam ஐயா அவர்கள் பதில் தலைவராக கடமையாற்றுவார் என்று ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது. அதன் பிறகு சில செய்திகளை நான் பார்த்தேன். திரு மாவை சேனாதிராஜா கட்சியினுடைய பெருந்தலைவராக நியமிக்கப்பட்டார் என்று செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. நான் பிரேரித்த பிரேரணை தான் கட்சியிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதைத்தான் தீர்மானமாக நாங்கள் நிறைவேற்றினோம். என்னுடைய பிரேரணையிலே நான் அப்படியாகத்தான் பிரேரித்திருந்தேன். பெருந்தலைவராக திரு சம்பந்தன் அவர்களை அரசியல் குழு தலைவராக நாங்கள் நியமித்த போது அவரை பெருந்தலைவர் என்றும் அழைத்தோம். அப்படியாக திரு சேனாதிராஜாவை நாங்கள் அழைப்போம் என்று நான் பிரேரித்திருந்தேன். ஆனால் திரு கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் சுட்டிக்காட்டினார், யாப்பிலே அப்படியான ஒரு பதவி இல்லை, ஆகையினாலே நாங்கள் யாப்பின் படியாக போக வேண்டும் என்று அவர் சொல்லி ஒரு திருத்தத்தை கொண்டு வந்த காரணத்தினாலே பெருந்தலைவர் என்ற சொற்பதத்தை நாங்கள் உபயோகிக்கவில்லை. அரசியல் குழு தலைவராக அவர் தொடர்வார். ஆனால் கட்சி தலைமை பதவியை பொறுத்தவரையிலே எஞ்சிய காலத்துக்கு யாப்பின் அடிப்படையிலே எஞ்சிய காலத்துக்கு கௌரவ CVK Sivagnanam வடக்கு மாகாண அவைத்தலைவர் அவர்கள் கடமையாற்றுவார், பதில் தலைவராக கடமையாற்றுவார் என்பது ஏகமனதாக எடுக்கப்பட்ட தீர்மானம். நான் இரண்டாம் தடவையாகவும் மூன்றாம் தடவையாகவும் இப்பொழுது ஏகமனதாக எடுக்கப்பட்ட தீர்மானம் என்று சொல்வதற்கு காரணம் இருக்கிறது. ஏனென்றால் அது ஏகமனதாக எடுக்கப்பட்ட தீர்மானம். தீர்மானம் எடுக்கிற போது அதற்கு அந்த வேளையிலே எவரும் மறுப்பு தெரிவிக்கவில்லை. சில திருத்தங்கள் சிலர் பிரேரித்தார்கள், அதனை நாங்கள் செய்தோம் நான் இப்பொழுது சொன்னதன் பிரகாரம். ஆனால் மதிய இடைவெளிக்கு பிறகு கட்சி கூட்டம் திரும்ப கூடிய போது திரு சிவமோகன் அவர்கள் தான் வெளிநடப்பு செய்வதாக அறிவித்து வெளியேறினார். ஒரு ஊடக சந்திப்பையும் நான் அதற்கு பிறகு அவர் செய்ததை அவதானித்தேன். அதிலே அந்த தீர்மானத்துக்கு தான் இணங்கவில்லை என்றாற்போல் ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார். ஆனால் அந்த தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றின போது திரு சிவமோகனும் கூட்டத்திலே பங்கு பெற்றிருந்தார். அவர் அந்த வேளையிலே எதிர்ப்பெதுவும் தெரிவிக்கவில்லை. இது ஏகமனதான தீர்மானம் என்றும் நாங்கள் அறிவித்திருந்தோம். இது ஒரு விடயம். மதிய இடைவேளைக்கு பிறகு நாங்கள் சில ஒழுக்காற்று நடவடிக்கைகள் சம்பந்தமான தீர்மானங்கள் எடுத்திருக்கிறோம். அதிலே திரு சிவமோகன் அவர்களை கட்சியிலே இருந்து இடைநிறுத்தி அவருடைய நடவடிக்கைகள் சம்பந்தமாக விளக்கம் கோருவது என்கின்ற தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் காலத்திலே கட்சியினுடைய வேட்பாளர்களை நேரடியாக தாக்கி ஊடக சந்திப்புகளை நடத்தின குற்றச்சாட்டோடு வேறு பல குற்றச்சாட்டுகளும் இருக்கிற காரணத்தினாலே அவரை இடைநிறுத்தி விளக்கம் கோருவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே திரு அரியநேத்திரன் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறார். அவரை கட்சியில இருந்து விலக்கலாம் என்கின்ற ஒரு பிரேரணையும் கட்சியிலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு கட்சிக்கு எதிராக தேர்தலிலே வேறு கட்சிகளோடு இணைந்து போட்டியிட்டவர்கள், வேறு சுயேட்சை குழுக்களோடு போட்டியிட்டவர்கள், அவர்களுடைய பெயர்கள் எல்லாம் வர்த்தமானிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே அதிலே எந்த கேள்விக்கும் இடமில்லை.
கடந்த 2009க்கு முன்னர் தமிழீழ விடுதலை புலிகளால் பாதுகாக்கப்பட்ட தமிழ் மக்களின் பெருமளவான விவசாய மற்றும் குடியிருப்பு நிலங்கள் தற்போது வனவள திணைக்களம் அபகரித்துள்ளதாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இவ்வாறு வனவள திணைக்களத்தால் அடாவடித்தனமாக அபகரிக்கப்பட்டுள்ள காணிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். வவுனியா வடக்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வவுனியா வடக்கு பிரதேச செயலக பகுதிகளில் வனவள திணைக்களத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள தமிழ் மக்களின் காணி விடுவிப்பு தொடர்பில் பேசும்போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
வன இலாகாட்ட 2009ஆம் ஆண்டுக்கு முதல் இருந்த காணி 2,22,006 ஏக்கர். 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு வன இலாகா கொண்டு வந்த இல்லக்கல்கள் போட்டு போட்டு இப்ப இருக்கிற காணி 4,35,000 ஏக்கர். தாற்று காணி யார் பாதுகாத்தது? இந்த மக்கள் காணியை விடுதலை புலிகள். விடுதலை புலிகள் அந்த காணிகளை பாதுகாத்தபடியால தான் இந்த மக்கள் ஒழுங்கா ஜீவிச்சு வந்தது. இது நாங்கள் அரசாங்கத்தில் கதைப்போம். இப்ப எங்கட பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கணும், பிரதி அமைச்சரும் இருக்கிறார். நாங்கள் எல்லாம் புள்ளிவிவரங்களோட சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம், கதைச்சு கொண்டுதான் இருக்கிறோம். இந்த மக்கள்கிட்ட இருந்து நசுக்கப்பட்ட அல்லது அபகரிக்கப்பட்ட காணிகள் விடுவிக்கப்படும். இந்த வகையில பாருங்க, 2 லட்சத்துக்கு மேற்பட்ட காணிக்கு பிறகு வந்து இல்லக்கல் போட்டிருக்கு முல்லைத்தீவு மாவட்டம் வன இலாகா மட்டும். அப்ப வன இலாகான்ற நோக்கம் என்ன? காடு தேவைதான். காட்டை வன்னிக்குள்ள இருந்துதான் முழு காட்டையும் உருவாக்கணும். இலங்கைக்கு முழுக்காண்டு நினைச்சா அது தப்பு. அப்ப வன்னிக்குள்ள அந்த மக்கள்கிட்ட இருந்த காணிகளை விடணும். விட்டா தான் இந்த மக்கள் செய்வீங்கள். உழைப்பால முன்னேற்றம் அடைந்தவர்கள் அல்லது உழைப்பாளிகளாக வாழ்ந்தவர்கள், உழைத்து வருமானங்களை ஈட்டி கொடுத்தவர்கள் வன்னி மக்கள். இதை மறக்கக்கூடாது. அந்த வகையில இந்த கௌரவ பிரதி அமைச்சர் அவர்கள் இந்த வன இலாகாவின் நடவடிக்கையில ஜனாதிபதி அவர்களுக்கும் கதையுங்கோ, நானும் கதைக்கிறேன் உங்களோட சேர்ந்து. ஜனாதிபதி அவர்கள், பிரதமர் அவர்கள் இந்த வன இலாகாவுக்கு பொறுப்பாக இருக்கின்றவர்களோட சொல்லி உண்மையிலேயே அவியலால தான் அரைவாசி பிரச்சனை இங்க ஒவ்வொரு மாவட்டத்திலே இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டாலே நாட்டில கன பிரச்சனை இருந்தது.
அவிகளுக்கு இருக்கிற சட்டம் இது என்ன? இலங்கை அரசாங்கத்தால பாஸ் பண்ணப்பட்டதுக்கு மேலாக செய்தமா, அல்லது இலங்கை அரசாங்கமே ஏற்கனவே இருந்த அரசாங்கம் சொல்லி மக்கள் என்ற காணிகளை அபகரிங்கோன்னு சொல்லி இது நடக்குதான்றது எங்களுக்கு தெரியும். நாட்டில் இருக்கிற மக்களுக்கு சமனான வகையில இந்த நீதிகளை வழங்குங்கோ.
அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி வவுனியாவில் கையெழுத்து போராட்டம் ஒன்று இன்று இடம்பெற்றது.
போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் வவுனியா தபால் நிலையம் முன்பாக இடம்பெற்றது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் புலிகளை மீளுருவாக்கம் செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்திய இப்போராட்டம் இடம்பெற்றது. இதில் இந்து, கத்தோலிக்க, இஸ்லாம் மத தலைவர்கள், சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு கையெழுத்திட்டனர்.
போராளிகள் நலன்புரி சங்கத்தினுடைய செயற்பாட்டாளர் சேனா தனூபன். போராளிகள் நலன்புரி சங்கத்தினால் வடக்கு கிழக்கு மாகாண தழுவிய ரீதியிலே நீண்ட காலமாக சிறைகளிலே தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளையும் மற்றும் புனர்வாழ்வு அளித்து விடுதலை செய்யப்பட்டு சமூக மேம்படுத்தப்பட்டும் நீதிமன்றங்களின் நடவடிக்கைகளின் பின்னர் விடுதலை செய்யப்பட்டும் மீளவும் மீளுருவாக்கம் என்கின்ற பெயரிலே கைது செய்யப்பட்டு சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற போராளிகளையும் விடுதலை செய்ய கோரி வடக்கு கிழக்கு தழுவிய மாகாணம் ரீதியிலே எங்களுடைய கையெழுப்பு சேகரிப்பு போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய நாள் வவுனியா அஞ்சல் அலுவலகத்துக்கு முன்பாக எங்களுடைய இந்த கையெழுத்து சேகரிப்பு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினமும் நாளைய தினமும் வவுனியா மாவட்டத்திலும், நாளை மறுதினமும் அதற்கு அடுத்த நாளும் மன்னார் மாவட்டத்திலும் தொடர்ச்சியாக அதனைத் தொடர்ந்து கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் என அனைத்து மாவட்டங்களிலும் வடமாகாணங்கள் நிறைவு செய்து கொண்டு கிழக்கு மாகாணத்திலும் எங்களுடைய இந்த கையெழுத்து சேகரிப்பு போராட்டத்தினை நிறைவு செய்து இந்த கையெழுத்தினை இலங்கையினுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்களிடம் நேரடியாக கையளித்து இந்த சிறைகளில் வாடுகின்ற அரசியல் கைதிகளும் மற்றும் மீளுருவாக்கம் என்ற போர்வையில் பயங்கரவாத தடுப்புகள் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்ற போராளிகளையும் உடனடியாக விடுதலை செய்யுமாறு இந்த மனுவினை ஜனாதிபதியிடம் கையளிக்கின்றோம். இந்த கையெழுத்து சேகரிப்பு போராட்டத்துக்கு மத குருமார்கள், அரசியல் பிரமுகர்கள், பல்கலைக்கழக சமூகத்தினர், வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தினுடைய பிரதிநிதிகள் மற்றும் எங்களுடைய தமிழ் பேசும் உறவுகள் அனைவரும் இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்கு இந்த கையெழுத்திட்டு அவர்களுடைய விடுதலைக்கு வலுச்சேர்க்குமாறு உங்களிடம் அன்புரிமையோடு வேண்டி நிற்கின்றோம்.
வடமாகாணத்தின் கல்வி புலத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய இடமாற்றங்கள் உட்பட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதிநிதிகள் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்களை நேற்று வெள்ளிக்கிழமை மாலை ஆளுநர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர்.
2017ஆம் ஆண்டு வடக்கு மாகாணத்தில் யாழ் மாவட்டம் தவிர்த்து ஏனைய 4 மாவட்டங்களுக்கு முதல் நியமனம் கிடைத்த ஆசிரியர்கள் யாழ் மாவட்டத்துக்கு இடமாற்றத்துக்கு விண்ணப்பித்துள்ள நிலையில் அந்த இடமாற்றங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான விடயம் தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் வடக்கு மாகாண ஆளுநர், வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலர், வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் ஆகியோருடன் கலந்துரையாடினர். மேலும் கடந்த காலங்களில் இடம்பெற்ற விசாரணைகளின் முன்னேற்றங்கள் தொடர்பாகவும் அதில் தலையீடுகள் இருக்கின்றன எனவும் ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் ஆளுநருக்கு சுட்டிக்காட்டினர். பாடசாலைகளில் பரீட்சைக்கு மாணவர்களிடமிருந்து பணம் அறவிடப்படுவது தொடர்பில் கேள்வி எழுப்பிய ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் வேறு சில மாகாணங்கள் பரீட்சைக்கு நிதி ஒதுக்குகின்றமையை சுட்டிக்காட்டி அந்த நடைமுறையை பின்பற்றுமாறு கோரிக்கை முன்வைத்தனர். அதை சாதகமாக பரிசீலித்து நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் ஆராயுமாறு கல்வி அமைச்சின் செயலருக்கு ஆளுநர் பணித்தார். மேலும் பாடசாலைகள் மற்றும் கல்வி புலத்தில் உள்ள பல்வேறு விடயங்கள் தொடர்பிலும் ஆளுநருடன் இலங்கை ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் கலந்துரையாடினர். வடக்கு மாகாண ஆளுநரின் செயலர் மோ நந்தகோபன், வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலர் மா பேட்ரிக் நிரஞ்சன், வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் கந்தையா பிரெட்லி ஜெனர்ட், இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலர் யோசப் ஸ்டாலின் உள்ளிட்ட ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் கலந்துரையாடலில் பங்கேற்றனர்.
தேசிய மக்கள் சக்தியானது அர்ச்சுனாவை மட்டுமன்றி பல வர்த்தகர்கள் பல நபர்களின் பின்னணியில் இருந்து செயற்பட்டு இவ்வாறான பெரு வெற்றியை பெற்றுள்ளார்கள் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.கே. சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். இன்று யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அர்ச்சுனாவை மட்டுமில்லை, பலரையும் பாவித்ததை நாங்கள் அறிவோம். சும்மா கிடந்த வியாபாரிகள் என்று சொன்னவர்கள் கூட இங்கே ஊடக மையத்திலே வந்து அலறியதை பார்த்தோம். பலருக்கு பின்னாலே தேசிய மக்கள் சக்தி இருந்தது. பல கட்சிகள், பல ஊடகவியலாளர்கள், பல ஊடக அமைப்புகளுக்குள்ளே ஊடுருவி இருந்தார்கள். ஊடுருவித்தான் இந்த மாபெரும் வெற்றியை அவர்கள் சுயரித்தார்கள். இதெல்லாம் பொய்யும் புரட்டும் எத்தனை நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சத்துக்கு வரும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அர்ச்சனாவுக்கு பின்னுக்கும் பொய் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பொய்யும் புரட்டும் அவற்றை விடயங்களிலே அவர் பெரிய ஹீரோவாக இருக்கிறது இந்த யூடியூப்பில். நிஜத்திலே அவர் தன்னுடைய செயற்பாடுகளை காட்ட வேண்டும். யூடியூப்பில் காட்டி வேலை இல்லை. மக்களுக்கு தேவை சேவை. அதை நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் நாங்களும் உங்களை நாங்கள் பாராட்டுவோம், வாழ்த்துவோம்.
தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தீவக பகுதிகளுக்கு நேற்று விஜயம் செய்து கள நிலைமைகளை ஆராய்ந்துள்ளனர்.
அனலைத்தீவு, மண்டைத்தீவு மற்றும் வேலணை ஆகிய தீவுகளுக்கு சென்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கு அரசு அதிகாரிகள் மற்றும் மக்களோடு கலந்துரையாடி குறைபாடுகளை கேட்டறிந்தனர். அனலைத்தீவுக்கு விஜயம் மேற்கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு தொகை உலருணவுப் பொருட்களை வழங்கினர். பின்னர் அனலைத்தீவு மின் உற்பத்தி நிலையம் மின் ஆராய்ந்ததோடு அனலைதீவு வைத்தியசாலைக்கும் விஜயம் மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து வேலணை மற்றும் மண்டைத்தீவுகளுக்கு விஜயம் செய்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வைத்தியசாலைகளின் நிலவரங்களை ஆராய்ந்தனர்.
இலங்கையில் கடந்த 3 மாதங்களில் 28 துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் நிகழ்ந்துள்ள நிலையில் அவற்றில் 16 சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களால் நடாத்தப்பட்டவை என போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சர் சட்டத்தரணி புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களால் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் 10 சம்பவங்கள் குறித்து 57 சந்தேக நபர்களை கைது செய்துள்ளதோடு 3 துப்பாக்கிகளை மீட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதாள உலக குழுக்கள் ஒன்றுக்கொன்று அடிக்கடி மோதிக்கொள்கின்றன. அந்த மோதல்கள் தொடர்கின்றமை கவலைக்குரிய விடயம். 2023 மற்றும் 2024 ஆண்டுகளில் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை ஒப்பிடும் போது 2024 சிறிய அளவில் குறைவு காணப்படுகின்றது. 2023 ஆண்டில் 120 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நடைபெற்றுள்ளதோடு அவற்றில் 65 சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களால் நடத்தப்பட்டுள்ளன. 2024 ஆண்டில் அந்த எண்ணிக்கை 99 உள்ளது. இந்த சம்பவங்களில் 55 குற்ற கும்பல்கள் ஈடுபட்டுள்ளன. கடந்த சில ஆண்டுகளில் வன்முறை குற்ற செயல்களில் அதிகரிப்பு இருப்பதாக மக்கள் பேசுகின்றார்கள். அதற்கு காரணம் குற்றங்கள் சம்பந்தமாக ஊடகங்களில் அதிகளவான செய்திகள் காணப்படுகின்றன. இருப்பினும் அந்த குற்றங்கள் அண்மைய காலத்தில் தீவிரமடைந்துள்ளது என்பதை நாம் ஒப்புக்கொள்கின்றோம். 2024 ஆண்டின் தொடக்கத்தில் தங்காலையில் 5 பேர் கொல்லப்பட்டதையும் சில நாட்களுக்கு பிறகு மல்வத்து கிரிப்பிட்டியவில் ஒரு பௌத்த தேரர் கொல்லப்பட்டதையும் நினைத்து பார்க்க வேண்டும். ஆயுதமேந்திய கும்பல்களுக்கிடையே ஏராளமான வன்முறைகள் உள்ளன. ஏனெனில் அவர்கள் போதைப்பொருள் வியாபாரத்தில் அதிக பங்குகளுக்காகவும் தங்களது பகுதிகளை கட்டுப்படுத்துவதற்காகவும் ஒருவருக்கொருவர் போட்டியிடுகின்றார்கள். போலீசார் அல்லது பாதுகாப்பு படையினர் பெரிய அளவிலான சோதனைகளை மேற்கொள்ளும் போதெல்லாம் ஒரு போட்டிக்குழுவின் துப்பு அடிப்படையில் நாங்கள் செயற்படுகின்றோம் என்று குற்றவியல் குழுக்கள் நினைக்கின்றார்கள். போட்டி கும்பல்களின் துப்பு காரணமாகவே போதைப் பொருள் கண்டறியப்பட்டதாக குற்றவியல் குழுக்கள் நம்புகின்றன. எவ்வாறாயினும் சமீபத்திய வாரங்களில் நாங்கள் நிறைய போதைப் பொருட்களை கண்டுபிடித்துள்ளோம். இதே நேரம் பிணையில் விடுவிக்கப்பட்டதன் பின்னர் பிணை நிபந்தனைகளை தவிர்த்துவிட்டு தப்பியோடி 188 பேர் மீது இன்டர்போல் சிவப்பு அறிவிப்புகளை பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளன. இவர்களில் 63 பேர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற குழுக்களை சேர்ந்தவர்களாக உள்ளார்கள் என குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியான மேஜர் நெவில் வன்னியாராச்சி நேற்று 4 மணித்தியாலங்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளார். இன்றைய தினம் யோசித ராஜபக்ச வாக்குமூலம் வழங்குவதற்காக அழைக்கப்பட்டார்.
மோசடியான முறையில் சொத்துக்களை கையகப்படுத்துவது தொடர்பான சம்பவம் தொடர்பிலேயே வாக்குமூலம் வழங்கியுள்ளார். நேற்று காலை 9:30 மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்ற அவர் பிற்பகல் 1:30 மணியளவில் வெளியேறியுள்ளார். இதற்கு முன்னர் 2 தடவைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் அவர் அங்கு முன்னிலையாகவில்லை. அதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வர் யோஷித ராஜபக்ஷவையும் அடுத்த வருடம் ஜனவரி 3ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத சொத்துக்களை கையகப்படுத்துவது மற்றும் சொத்து குவிப்பு தொடர்பான விசாரணைகளுக்காகவே அவர் அழைக்கப்பட்டுள்ளார்.
உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலை எதிர்வரும் ஏப்ரல் 5ஆம் தேதி நடாத்துவது தொடர்பில் அரசு அவதானம் செலுத்தியுள்ளது.
குறித்த தேர்தலுக்காக ஏற்கனவே பெறப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்துவிட்டு புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கான சட்ட திருத்தம் எதிர்வரும் ஜனவரி மாதம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படவுள்ளது. இந்நிலையில் உள்ளூராட்சி சபை தேர்தலை மார்ச் மாதம் நடத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டிருந்தாலும் அந்த காலப்பகுதியில் காப்போத்து சாதாரண தர பரீட்சை நடைபெறுவதனால் ஏப்ரல் மாதமே பொருத்தமான காலப்பகுதி என்று கருதப்படுகின்றது. இதன் அடிப்படையிலேயே தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னர் தேர்தலை நடத்துவதற்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. நாடாளுமன்றத்தில் சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் தேர்தலுக்கான அறிவிப்பை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிடவுள்ளது.
தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் நிறுத்த உடன்படிக்கை எதனால் செய்து கொள்ளப்பட்டது என்பது குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தகவல்களை வெளியிட்டுள்ளார்.
கடந்த 2001ஆம் ஆண்டு பிரதமராக பதவி வகித்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்க தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் நிறுத்த உடன்படிக்கையொன்றை செய்து கொண்டார். அப்போது பொருளாதார கேந்திர நிலையங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களினால் நாடு எதிர்நோக்கிய பொருளாதார பின்னடைவு காரணமாகவே போர் நிறுத்தம் ஒன்றுக்கு செல்ல நேரிட்டது என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்தியாவின் முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய்க்கான நினைவு பேருரையில் பங்கேற்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க இந்த நிகழ்வின் பிரதான சொற்பொழிவாளராக பங்கேற்றிருந்தார். குறித்த காலப்பகுதியில் கடுமையான அரசியல் நெருக்கடி நிலையை எதிர்கொள்ள நேரிட்டது எனவும் ரணில் சுட்டிக்காட்டினார். தாம் இரண்டாவது தடவையாக 2001ஆம் ஆண்டில் பிரதமராக பதவியேற்றுக் கொண்டதன் பின்னர் இலங்கை கடும் அரசியல் நெருக்கடியை எதிர்நோக்கியதாக தெரிவித்துள்ளார். இலங்கையில் இராணுவத்திற்கு பின்வாங்க நேரிட்டது எனவும் தமிழீழ விடுதலை புலிகளின் தாக்குதல் காரணமாக பல்வேறு இடங்களை இழக்க நேரிட்டது எனவும் தெரிவித்துள்ளார். துறைமுகம் மற்றும் விமான நிலையம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் காரணமாக இலங்கைக்கு பொருட்களை கொண்டு வருவதில் சிக்கல் நிலை ஏற்பட்டதுடன் விமான போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இதனால் நாட்டின் பொருளாதாரம் நெருக்கடியை எதிர்நோக்க நேரிட்டதாக குறிப்பிட்டார். மாற்று வழியின்றி பொருளாதார நோக்கங்களுக்காக தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் நிறுத்தத்துக்கு சென்றதாகவும் குறிப்பிட்டார். பிரதமராக பதவியேற்றுக் கொண்டதன் பின்னர் தாம் உடனடியாக புதுடெல்லி நோக்கி பயணமானதாகவும் ரணில் விக்ரமசிங்கே தன்னுடைய சொற்பொழிவில் சுட்டிக்காட்டினார்.
நாட்டில் இடம்பெறும் திட்டமிட்ட குற்ற செயல்களை தடுத்து நிறுத்துவதற்காக பதில் போலீஸ் மா அதிபரின் தலைமையில் விசேட குழு ஒன்று நிறுவப்பட்டுள்ளது.
அண்மை காலமாக அதிகரித்து செல்லும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் மற்றும் வன்முறை சம்பவங்களை தடுக்கும் நோக்கில் இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் தென் மாகாணங்களுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர்களும் இந்த குழுவில் தலைவர்களாக செயற்படுகின்றார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் 20 பேரின் பெயரை உள்ளடக்கியதாக இந்த விசேட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் விசேட அதிரடிப்படை, விசேட போலீஸ் பிரிவு மற்றும் குற்ற விசாரணை பிரிவு உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளை பிரதிநிதித்துவம் செய்யும் உயர் போலீஸ் அதிகாரிகள் இந்த குழுவில் அங்கம் வகிக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தோனேசிய கடற்படைக்கு சொந்தமான கிரி சுல்தான் இஸ்கந்தர் முடா 367 என்ற கப்பல் இன்று சனிக்கிழமை உத்தியோகபூர்வ விஜயமாக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது.
இக்கப்பல் இந்தோனேசிய கடற்படையின் சிக்மா கோட்வர்ட் ரகத்தை சேர்ந்தது. நேற்றைய தினம் முற்பகல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த இக்கப்பல் கடற்படை மரபுகளுக்கு அமைய வரவேற்கப்பட்டது. 120 பணியாட்களை கொண்ட இந்த கப்பலானது 9071 மீட்டர் நீளமுடையது. இதன் கட்டளை அதிகாரியாக கேப்டன் அனுகேர அனுருட்டோ செயற்படுகின்றார். இக்கப்பல் நாட்டில் இருக்கும் காலத்தில் நாட்டின் முக்கிய இடங்களுக்கு செல்ல உள்ளதோடு திங்களன்று நாட்டில் இருந்து புறப்பட உள்ளது.
இத்துடன் ஜஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.